இன்று லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு பாஜக அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை சந்தித்து பேசிய மோடி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லாம ஜெய் ஜெகநாத் அப்படின்னு சொல்லி சொன்னது கவனம் பெற்றிருக்கு. கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் முன்னூற்று மூன்று இடங்களில் வெற்றி பெற்றாங்க. பாஜக என்டிஏ கூட்டணி முன்னூற்று ஐம்பத்து மூன்று இடங்களில் வென்றது. காங்கிரஸ் ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் வென்றது. இந்த நிலையில்தான் இன்று வாக்கு எண்ணிக்கை செய்யப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளியாச்சு. ஐநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகள் நாட்டில் இருக்குது. இதில் இருநூற்று எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் ஜெயிச்சா ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூற்று தொண்ணூற்றி இரண்டு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி முன்னிலை வகிக்குது. பாஜக தனியாக இருநூற்று நாற்பது இடங்களில் முன்னிலை வகிக்குது. காங்கிரஸ் கட்சி தொண்ணூற்றி ஏழு இடங்களில் முன்னிலை வகிக்குது. இந்தியா கூட்டணி இருநூற்று இருபத்தி ஒன்பது இடங்களில் முன்னிலை வகிக்குது. இப்போது உள்ள சூழலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னே கருதப்படுது. தனி மெஜாரிட்டி பெற பாஜகவிற்கு நாற்பது இடங்களுக்கு மேலே இன்னும் கிடைக்கணும். ஆனால் அதற்கான வாய்ப்பு குறைவாகவே கருதப்படுகிறது. பாஜகவிற்கு தனியாக மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்தில் அவர்கள் ஆட்சி அமைப்பது கடினம். ஏனென்றால் மோடி அவர்கள் பிரதமராவதற்கு என்டிஏ கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளிக்காமல் போகலாம் அப்படிங்கிற நிலை வந்து இருக்கு. முக்கியமாக உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி கோவில் கட்டப்பட்ட பைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் மொத்தம் எண்பது தொகுதிகள் இருக்கு. இதில் ரெண்டாயிரத்து பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணி எழுபத்தி ஓரு இடங்களில் வென்றது. பகுஜன் சமாஜ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் போட்டியிடலை. சமாஜ்வாதி ஐந்து இடங்களில் வென்றது. காங்கிரஸ் வெறும் இரண்டு இடங்களில் வென்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்திய பொது தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் எண்பது உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஜூன் ஒன்று வரை அனைத்து ஏழு கட்டங்களில் நடந்தது. அங்கே பாஜக, அப்னா தளம், லோக் தளம் போன்ற கட்சிகள் கூட்டணி வச்சாங்க. எதிரே காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ் ஆகியவை கூட்டணி வச்சாங்க. பகுஜன் சமாஜ் தனியாக போட்டியிட்டது. உத்தரப்பிரதேசத்தில் மாபெரும் அரசியல் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அங்கே பாஜகவை முந்திய இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கு. காங்கிரசின் இந்தியா கூட்டணி நாற்பத்தி மூன்று இடங்களில் முன்னிலை பெற்று அசத்திருக்கு. பாஜக கூட்டணி முப்பத்தி ஆறு இடங்களுக்கு சென்றிருக்கு. அங்கே மிக மோசமான தோல்வியை நோக்கி பாஜக சென்றுகிட்டு இருக்கு. அங்கே வாக்கு சதவிகித ரீதியாகவும் பாஜக படு தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து திடுக்கிடக்கூடிய வாக்கு சதவீதங்கள் வந்து வெளியாகிருக்கு. பாஜக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ரெண்டு சதவீதம், இந்தியா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம், காங்கிரஸ் பத்து புள்ளி ஆறு நான்கு சதவீதம், சமாஜ்வாதி முப்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம், பகுஜன் சமாஜ் கட்சி ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதம் ஆகிய வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. இந்தியா இங்கே மிக அதிக அளவில் வாக்குகளை வந்து பெற்றிருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி கோவில் கட்டப்பட்ட பைசாபாத் தொகுதியிலேயே பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு. சமாஜ்வாதி வேட்பாளர் ஆவதேஷ் பிரசாத் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தொன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்காரு. லல்லு சிங் பாஜக சார்பாக நாலு லட்சத்தி தொண்ணூத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள் பெற்றிருக்காரு. பாஜக ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
அயோத்தியிலேயே பாஜக தோல்வி அடைந்த நிலையில இன்று லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பின் பாஜக அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை சந்தித்து பேசிய மோடி அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்லாம ஜெய் ஜெகநாத் அப்படின்னு சொல்லி சொன்னது கவனம் பெற்றிருக்கு. இன்று பாஜக அலுவலகம் வந்த மோடி அவர்கள் தொண்டர்கள் முன்னாடி பேசினார். அப்போ அவருடைய முகம் சோகமாக காணப்பட்டது, முகம் தொங்கிய நிலையில காணப்பட்டது. எப்போதும் இருக்கக்கூடிய கலை அவர்கிட்ட இல்லை. பாஜக ஆட்சி அமையுமா அப்படிங்கிற பதற்றம் உள்ள நிலையில அவருடைய முகம் வந்து வாடி இருக்கு. இன்று தொண்டர்களை சந்தித்து பேசிய மோடி அவர்கள் முதன் முறையாக ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லாம ஜெய் ஜெகநாத்னு சொல்லி சொன்னது மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றது. அவர் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் சியாராம்னு சொல்லி கூறி வந்தார். முதல் முறையாக ஜெய் ஸ்ரீராமை அவர் பயன்படுத்தாமல் போயிருக்காரு. பூரி ஜெகநாத் உள்ள ஒடிசாவில் வென்றதை சொல்லும் விதமாகவும் சிவனை வணங்கக்கூடிய விதமாகவும் மோடி ஜெய் ஜெகநாத் அப்படின்னு சொல்லி கூறியிருக்காரு. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆட்சி அமைக்கப் போவது யார்? உங்களுடைய கருத்து என்ன? மேலும் மோடி அவர்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லாமல் ஜெய் ஜெகநாத்துக்கு மாறினதுக்கான காரணம் என்னன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரிவிங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.